Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். எக்ஸாம் ஹாலில் 90% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செய்யும் மிஸ்டேக் தான் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து பண்ணாமல் இருந்தாலே நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் 100% வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து மிஸ்டேக் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக வந்து இருக்கிறது. ஓஎம்ஆர் ஷீட் இன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி ஆல்ரெடி வந்து ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் புக்லெட் நம்பரை ராங்காக வந்து போடுவது, ஷேட் பண்ணுவது, இந்த கொஸ்டின் புக்லெட் நம்பரில் பண்ணக்கூடிய மிஸ்டேக். ஓகேவா? இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ராங்காக போட்டிங்கன்னா உங்களுக்கு மார்க்கும் ரெடியூஸ் ஆகும், ப்ரெஷரும் வந்து ஹை ஆகும். மார்க்கு குறையுது, ப்ரெஷர் வந்து ஹை ஆகுது. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய விஷயம். ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய இந்த விஷயத்தில் நம்ம தப்பு பண்ணும்போது டோட்டலாக அதோடைய அட்மாஸ்பியரே நமக்கு மாறிடும். என்னடா இது இப்படி ஆகிட்டு அப்படின்ட்டு அது நமக்கு அதுவே ஒரு உறுத்தலாக இருக்கும். நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டை அன்வேலிடேட் பண்ணிடுவாங்களா, அல்லது மார்க் குறையுமா, அவ்வளோதானா நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஓவர் ப்ரெஷர் ஆயிரும். அதனால கொஸ்டின் புக்லெட் நம்பரை பார்த்து பக்குவமாக கரெக்டாக வந்து போடுங்க. ஓகே, அடுத்த செகண்ட் வந்து கால்குலேஷன் மிஸ்டேக். ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பி சி டி அப்படின்ட்டு மூணு காலத்தில் ஏபிசிடி எவ்வளோன்ட்டு கால்குலேட் பண்ணோம். அதுக்கப்புறம் டோட்டல் ஏபி ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை, டி எத்தனை, இ எத்தனை அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே மூணு காலத்தை கால்குலேட் பண்ணி டோட்டலாக போடுவோம். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து கடைசி 15 நிமிஷத்தில் வந்து பண்ண சொல்லுவாங்க. இந்த கடைசி 15 நிமிஷம் நமக்கு ஆக்சுவலாக ஆட்டோமேட்டிக் ஏற்கனவே வந்து நம்ம கொஞ்சம் ப்ரெஷரில் தான் இருப்போம். அந்த கடைசி 15 நிமிஷம் நமக்கு டைம் பத்தாமல் ஏதாட்டும் ஒரு ப்ரெஷரில் இருப்போம். அந்த ப்ரெஷரில் இந்த கால்குலேஷன்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக மிஸ்டேக் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் இங்கேயே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கே போய் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல இந்த ஏபிசிடி இந்த கால்குலேஷன் மிஸ்டேக் வந்து பண்ணவே கூடாது. இந்த மிஸ்டேக் பண்ணி இதுக்கு வந்து மார்க் ரெடியூஸ் ஆகும். இந்த மார்க் ரெடியூஸ் வந்து நம்ம பண்ணுற மிஸ்டேக்னால வரக்கூடாது. ஒரு கொஸ்டின் தெரியாமல் போய் மார்க் போச்சுன்னா பிரச்சனை கிடையாது. கொஸ்டின் புக்லெட் நம்பர் ராங்காக போட்டு மார்க் போகுது, கால்குலேஷன் மிஸ்டேக் பண்ணி ராங்காக மார்க் வந்து போகுதெல்லாம் வந்து தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து மார்க் போச்சுன்னா நமக்கு எடுக்கக்கூடிய மார்க்கில் எவ்வளோ குறையுங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்த டபுள் ஷேடிங். ஒரு 35வது கொஸ்டினுக்கு நீங்கள் ஏன்னு நினைக்கிறீங்க, ஓகேவா? ஏயை வந்து ஷேட் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தோணுது ஐயோ ஏ கிடையாது அப்படின்ட்டு அதை எரேஸ் பண்ணிட்டு அல்லது ஒயிட்னரை போட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு டியை வந்து சூஸ் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் இது வந்து டபுள் ஷேடிங் தான். இது வந்து ஓஎம்ஆரோடைய ஸ்கேனரில் வந்து நீங்கள் ஏயை வந்து ஷேட் பண்ணியிருக்கீங்கன்னு அது தெரிஞ்சிடும். ஒன்ஸ் வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் ஒரு டாட் வச்சுட்டிங்கன்னா ஓஎம்ஆரில் அது ஆன்சர்னு கன்சிடர் பண்ணிடும். அதனால அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸை வந்து தவிர்த்துருங்க. இல்லை இது மாதிரி ஒன்று நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராங் ஷேட். அதாவது என்னது, 35க்கு ஏன்னு குறிச்சிட்டிங்க, 36க்கு டின்னு குறிப்பது போல திரும்பி போய் 35லேயே வந்து டின்னு குறிச்சிட்டிங்கனாலும் அதுவும் வந்து ராங் ஷேடு தான். அதே மாதிரி கொஸ்டின் பேப்பரில் ஏன்னு டாட் வைக்கிறீங்க, ஓகேவா? கொஸ்டின் பேப்பரில் ஏன்னு டாட் வச்சுட்டு இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டின்னு வந்து குறிச்சாலும் அது வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் தான். இந்த மாதிரியான கேர்லெஸ் மிஸ்டேக்குல பண்ணக்கூடியது, கேர்லெஸ் மிஸ்டேக்காக ஷேட் பண்ணுறதுலாம் வந்து தவிர்த்தணும். இதெல்லாம் வந்து வேஸ்ட்டாக வந்து மார்க் போடுறது, இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தெரியும். இந்த வீடியோ வந்து நீங்களே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள், சார் எக்ஸாமில் இப்படி தப்பு பண்ணிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. சொல்லாமல் இருப்பதற்கு தான் இந்த வீடியோ. அடுத்து வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை டேமேஜ் பண்ணுவது. ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து எப்படி நீங்கள் டேமேஜ் பண்ணுவீங்கன்னா அது உங்களுக்கே தெரியாமல் நடக்கும். கீழே ஓஎம்ஆர் ஷீட்டை வச்சிருவீங்க, அதற்கு மேலே கொஸ்டின் பேப்பர் வச்சிருவீங்க. ஓகேவா? வச்சுட்டு இந்த கொஸ்டின் பேப்பரில் டாட் வைக்கிறது, மேக்ஸுக்கெல்லாம் வந்து கொஸ்டின் பேப்பரில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கீழே வந்து ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும். அப்போ இதோடைய மேக்ஸோடைய கரெக்ட் இது எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறீங்கள, ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறீங்களா, அதோட இம்ப்ரெஷன் எல்லாம் ஓஎம்ஆர் ஷீட்டில் பதிஞ்சிருக்கும். இது வந்து உங்களுக்கு நிறைய கொஸ்டினுக்கு வந்து இன்வேலிடேட் ஆன்சரை வந்து உருவாக்கி தர வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டை டேமேஜ் பண்ணாமல் இருப்பது அப்படிங்கிறது என்னது, கொஸ்டின் பேப்பரை தனியாகவும் ஓஎம்ஆர் ஷீட்டை தனியாக வச்சு ஹேண்டில் பண்ணணும். ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சு ஹேண்டில் பண்ணக்கூடாது. அடுத்து இந்த சைனு போட்டுருங்க, சைனு. அடுத்து ஓஎம்ஆர் ஷீட்டில் என்னெல்லாம் சொல்லியிருக்கானோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. கேல்குலேஷன் ஓஎம்ஆர் ஷீட்டில் உள்ளது. இந்த சைனு வந்து கரெக்டாக போடுங்க. தம்பு இம்ப்ரெஷன் வச்சுட்டு அதை போயிட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் வேற எங்கேயும் தடவிடாதீங்க, வேறு எந்த மாதிரி சிம்பிள்ஸும் வந்து போடாதீங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரையும் இந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ வந்து பாருங்களேன், ஓஎம்ஆர் ஷீட் ஒன்று வந்து நம்ம கையில் இப்படி இருக்குது, கொஸ்டின் பேப்பர் ஒன்று நம்ம கையில் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன டவுட் வரும்னா, ஒவ்வொரு பேஜாக ரீட் பண்ணிக்கிட்டு ஆன்சரை மார்க் பண்ணவா, இல்லைன்னா ஒரு 50 கொஸ்டின் ரீட் பண்ணிட்டு மார்க் பண்ணவா, 100 கொஸ்டின் ரீட் பண்ணிட்டு மார்க் பண்ணவா, எப்படி இந்த கொஸ்டின் பேப்பரையும் இந்த ஓஎம்ஆர் ஷீட்டையும் ஹேண்டில் பண்ண அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், கொஸ்டின் பேப்பரை வச்சே வந்து சொல்கிறேன். ஓகே, இப்போ ஒரு இது வந்து 2022 நடந்த குரூப் 4 கொஸ்டின் பேப்பர் தான். இப்படி ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தோணும்னா, ஓகே இப்போ மொதல் கொஸ்டின் படிக்கிறோம், உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இது வந்து வெளிப்படைத்தன்மைன்னு தெரிஞ்சுட்டு, அப்போ இதை வெளிப்படைத்தன்மைன்ட்டு நமக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சோடனே ஓஎம்ஆர் ஷீட்டில் போய்கிட்டு 1க்கு ஏ அப்படிங்கிறதுல ஷேட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கொஸ்டினாக ஷேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் அதிகமாகும். அதே மாதிரி எத்தனை ஒரு 4, அப்போ 4 கொஸ்டினுக்காக ஷேட் பண்ணவான்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் 50-50ன்னு பிரிச்சுக்கோங்க. மொதல் ஒரு 50 கொஸ்டின். அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். 200 கொஸ்டினுக்கும் இதில் டாட் வச்சுருங்க. இப்போ மொதல் கொஸ்டினுக்கு ஏனா ஏல வந்து ஒரு சின்ன டாட், ஓகேவா, ஏல ஒரு சின்ன டாட். அடுத்த ரெண்டாவது பி, இதுக்கு ரெண்டாவது கொஸ்டினுக்கு சினா சியில் ஒரு சின்ன டாட். இப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஒரு 50 கொஸ்டினுக்கு வந்து டாட் வந்து வைங்க. ஓகேவா, இந்த 50 கொஸ்டினுக்கு நீங்கள் டாட் வச்ச பிறகு அதை தூக்கிட்டு போய் ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேட் பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும்.
ஓகே, அதை தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆர்டர் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து தமிழ் வந்து எடுங்க. தமிழில் வந்து ஃபஸ்ட்டு 50 கொஸ்டின், அடுத்த தமிழ் 50 கொஸ்டின், அதற்கப்புறம் வந்து மேக்ஸில் உள்ள 25 கொஸ்டின் எடுங்க. மேக்ஸில் உள்ள 25 கொஸ்டின் வந்து ஒரே ஏரியாவில் இருக்காது, ஒரு 12 கொஸ்டின் இருக்கும் அல்லது 13 கொஸ்டின் இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து 12 கொஸ்டின் இருக்கும் அல்லது எத்தனை ஒரு 13 கொஸ்டின்ட்டு இருக்கும். இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வந்து இருக்கும். ஓகே, அதனால் ரெண்டு இதாக வந்து மேக்ஸை வந்து எடுங்க. ஏன் வந்து மேக்ஸை வந்து எடுக்க சொல்கிறேன்னா 90% பேர் வந்து இந்த மேக்ஸில் தான் மிஸ்டேக் வந்து பண்ணுவாங்க. மேக்ஸில் தான் டைம் மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளம் வரும். சார் கடைசி 15 மினிட்ஸும்பாங்க. ஓகே, கடைசி ஒரு வச்சுக்கிடும், கடைசி ஒரு 25 மினிட்ஸும்பாங்க. அப்போ தான் நம்ம ஆள் வந்து மேக்ஸே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த 25 மினிட்ஸில் அந்த ப்ரெஷரு, அந்த பயம், பதட்டம், அந்த ஒரு தலைவலி பிடிச்ச நேரத்தில் இந்த 25 நிமிஷங்கிறது பயங்கர வேகமாக போகும். இந்த 25 நிமிஷத்தில் நம்ம 10 கொஸ்டின் தான் போடுவோம். ஓகேவா? 10 கொஸ்டின் போடும்போது 20 நிமிஷம் கம்ப்ளீட் ஆயிரும். 5 மினிட்ஸ் மோரும்பாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு இதை முடியும் அதை முடியும் அப்படின்னு கற்றுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ 5 மினிட்ஸ் மோருங்கும்போது இதில் உள்ள மீதி 15 கொஸ்டின்லாம் போட முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க நம்ம ஆட்கள்? ஓகே, 15 கொஸ்டினுக்கும் பி ஆப்ஷன் அல்லது சி ஆப்ஷன் எதையாட்டும் ஒன்று போட்டு வச்சுட்டு வருவாங்க. எந்த ஆப்ஷன் போட்டாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, அதை வந்து கண்டே பிடிக்க முடியாது. அப்போ கடைசியாக ரிசல்ட் வரும்போது தான் தெரியும், ஓகே இப்படி ஒரு தப்பு நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கடைசியாக தான் அனலைசிஸ் பண்ணுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு தமிழ் 50 கொஸ்டின், அடுத்த தமிழ் 50, அதுக்கப்புறம் மேக்ஸ் 25. மேக்ஸ் 25 ரெண்டு ஸ்பிளிட்டாக தான் கொடுத்துருப்பாங்க, 12 13ன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டையும் தேடி பண்ணுங்க. இதில் நீங்கள் விடக்கூடிய கொஸ்டின் ஓகே தேடி பண்ணுங்க. அதுமாதிரி இந்த டபுள் ரீடிங், இந்த டபுள் ரீடிங் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் உதாரணத்திற்கு ஃபர்ஸ்ட் 50 கொஸ்டினுக்கு நீங்கள் இங்கே மார்க் பண்ணிட்டீங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் 50 கொஸ்டின் மார்க் பண்ணிட்டீங்க. இப்போ இதை போயிட்டு ஓஎம்ஆரில் வந்து ஷேட் பண்ணும்போது இதை திரும்ப ரீட் பண்ணக்கூடாது. ஓகேவா? இப்போ மொதல் கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் ஏன்னு இங்கே டாட் வச்சுட்டீங்க. இப்போ ஏன்னு டாட் வச்சோன்னா இங்கே ஓஎம்ஆர் ஷீட்டில் மொதல் கொஸ்டினுக்கு ஏ வந்து ஷேட் பண்ணிடணும். திரும்பியும் போயிட்டு இது என்ன கேட்டிருக்கான், ஓமை தொடர், உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஓகே, ஏ தான்ட்டு டபுள் ரீடிங் பண்ணிட்டு கிராஸ் செக் பண்ணிட்டு பண்ணக்கூடாது. கிராஸ் செக் பண்ணிங்கன்னா நீங்கள் 45 நிமிஷத்துலலாம் முடிக்க முடியாது. இது முடிக்கவே 1.25 மணி நேரம் ஆயிரும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரே டைம் தான், ஒரு டைம் இங்கே புள்ளி வச்சிட்டோமோ அதுக்கப்புறம் வந்து இதை மட்டும் தான் பார்க்கணும், என்ன ஆன்சரை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம்னு மட்டும் தான் பார்க்கணுமே தவிர இதை திரும்ப ரீட் பண்ணிவிட்டு ஓகே இதில் ஏ கிடையாது, இதுக்கு டி, இதில் வந்து சி கிடையாது, இதுக்கு வந்து ஏ அப்படின்ட்டு திரும்ப செகண்ட் டைம் ரீட் பண்ணி அதை மாற்றிக்கிட்டு திரும்ப அங்கே போயிட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது, நிறைய பேருக்கும் வந்தும் இருக்கிறது.
ஓகேவா? அப்போ இந்த டபுள் ரீடிங்லாம் வந்து பண்ணக்கூடாது. கொஸ்டின் பேப்பருக்கு எப்படி ரீட் பண்ணி மார்க் பண்ணணுன்ட்டு OMR ஷீட்டில் சொல்லிட்டேன். டபுள் ரீடிங் வந்து பண்ணக்கூடாது. அடுத்து கொஸ்டின் பேப்பரில் வந்து கீவேர்டெல்லாம் வந்து அண்டர்லைன் வந்து பண்ணுங்கள். இப்போ வேர் சொல்லுன்னு கேட்டிருக்கான், ஆனால் என்ன கேட்டிருக்கான், முடிந்த அளவிற்கு அண்டர்லைன் பண்ணுங்க. இல்லைன்னா விட்டுருங்க. இல்லைன்னா அண்டர்லைன் பண்ணிலாம் நமக்கு ப்ராக்டிஸ் கிடையாதுன்னா விட்டுருங்க. இப்போ இங்கே பாருங்கள், இதில் வந்து என்ன கேட்டிருக்கான், இதில் வந்து மார்க் பண்ணக்கூடியது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உவமை. இது வந்து ஏதோ உவமை வந்து கேட்டிருக்கான். இதில் வந்து பழமொழி வந்து கேட்டிருக்கான். ஓகே, அடுத்து இதில் வந்து என்னது செயற்பாட்டு வினையை பற்றி கேட்டிருக்காங்க. இதுதான் கீவேர்டு இதில் உள்ளது. இல்லை செயற்பாட்டு வினை கேட்டிருக்காங்க, இல்லை எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அந்த கொஸ்டினோடைய கீவேர்டை மார்க் பண்ணணும். இதில் வந்து என்ன கேட்டிருக்கான், இலக்கண குறிப்பு வந்து கேட்டிருக்கான். சால சிறந்தது, ஏதாவது சால சிறந்தது அப்படிங்கிறதோடைய என்னன்னு கேட்டிருக்கான். அப்போ அது உரிச்சொற்சொடர். பேர் சொற்களை பொறுத்துக. இது முடிந்தால் இதில் மார்க் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து பிரச்சனை இல்லை. இது டைம் ஆகும்னு நினச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன் இதை வந்து மார்க் பண்ண சொல்கிறேன்னா இது என்னன்ட்டு நமக்கு தெரியணும். ஓகேவா? கேளினும் வேர்ச்சொல்லின் வினையச்சத்தை கேட்குறான். அடுத்து தனிந்தது அப்படிங்கிறதோட வேர்ச்சொல்லை கேட்குறான். இதில் வேர்ச்சொல்லை கேட்குறான். அப்போ வேறு வேறுங்கிறத மட்டும் நீங்கள் போட்டாலே நீங்கள் கரெக்டாக உங்களால் ஆன்சரை ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இது கரெக்டாக எடுத்து எழுத முடியும் அப்படின்னு அதுக்காண்டி தான். ஓகேவா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல்லை கண்டறிகன்னு சில நேரத்துக்கு கொடுத்துருமா. அப்போ அதெல்லாம் கண்டிப்பாக எழுதணும். எதிர்ச்சொல்னா நம்ம டேரெக்டாக ஆன்சரை போட்டுருவோம். அப்போ எதிர்ச்சொல்னு போட்டால் தான் நமக்கு தெரியும். இல்லை பார்த்தீங்கன்னா உழவர் பாட்டு அப்படிங்கிறது என்னது, பள்ளுப்பாட்டு. வரதன் அப்படிங்கிறது காளமேக புலவர். இவ்வளோதான். இதை மட்டும்தான் பார்க்கணும். பார்த்த உடனே ஆன்சர் போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீவேர்டை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். ஓகே, கீவேர்டு வந்து மார்க் பண்ணணும். அடுத்தது கொஸ்டின் பேப்பர்லேயே ரைட் பண்ணிடுங்க. ஓகேவா? இதை போய்கிட்டு அது ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரில் கூட எதையும் வந்து செய்யக்கூடாத ரூல்ஸு அது. ஏன்னா எல்லாரும் இதில் தான் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ 200 கொஸ்டினுக்கும் நீங்கள் கொஸ்டின் ஆன்சர் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். 200 கொஸ்டினுக்கும் எந்த ஆன்சரை நீங்கள் போடுறீங்க. இப்போ 21க்கு ஏ போடுறீங்கன்னா ஏன்னு இங்கே டாட் வைங்க, 22க்குன்னா டாட் வைங்க. 200 கொஸ்டினுக்கும் நீங்கள் டாட் வச்சு என்ன ஆன்சரை மார்க் பண்ணியிருக்கீங்கிறத ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் இதில் மார்க் பண்ணலைன்னா நீங்கள் ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டும். அதேமாதிரி மேக்ஸ் தான் இருக்கிறதுலே ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும் இந்த மெத்தடில். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸை வந்து இதில் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் இதை தூக்கிட்டு போய் அங்கே எழுதி நீங்கள் செய்வீங்களா? அதெல்லாம் செய்வதற்கு நேரம் ரொம்ப நேரம் ஆகிரும். இப்போ பாருங்கள், இப்போ மொதல் கொஸ்டின் இருக்குது. இங்கே என்னது இந்த கொஸ்டின் இருக்குன்னு வைங்க. 15% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையில வித்தியாசம் இவ்வளவு அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அப்போ இது வந்து நம்ம சிம்பிளாக போடலாமா? வித்தியாசம் 1134, 15% இன்ட்ரெஸ்ட்டு. ஓகேவா? 15 / 100, 15 / 100, 3 வருஷம் கேட்டிருக்கனால கூட ஒரு 300 வரும். 315 / 100. இது அடி கொடுத்தா அதுதான் வந்து நமக்கு என்னது அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இது ஓகே. இது போய்கிட்டு நீங்கள் லாஸ்ட் பேஜுக்கு கொண்டு போய் எழுதுனா எப்படி திரும்ப நீங்கள் இந்த கணக்கு எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், லாஸ்ட் பேஜுக்கு போ.
ஓகே, இது லாஸ்ட் பேஜில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஏரியா இருக்கும், ரஃப் ஒர்க்கு. இப்போ நீங்கள் இங்கே வந்து அந்த கணக்கை எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்போ நீங்கள் எழுதணும் அந்த கணக்கை ஃபஸ்ட்டு. அப்போ அந்த பேஜ் இந்த பேஜை மடக்கி நீங்கள் எழுதும்போது இப்படி என்னது 15% இன்ட்ரெஸ்ட்டில் 3 வருஷத்துக்கு 1134 ரூபா கிடைக்கிறது எனில் அசல் வந்து என்னன்னு கேட்டிருக்கான்ட்டு நீங்கள் எழுதணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்டாக எழுதுறீங்களான்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். செகண்ட் இதை கரெக்டாக எழுதிட்டீங்கன்னு செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு தான் திரும்ப இதை எழுதி சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் வரும். இந்த மெத்தட்லாம் வந்து இது வேஸ்ட்டு. அங்கே கொஸ்டின் பேப்பர் பக்கத்துலேயே வந்து எழுதி முடிச்சிருங்க. என்ன கேட்டிருக்கான், ஓகே, அங்கேயே டக்கு டக்குன்னு ஆன்சர் எழுதி முடிச்சிருங்க. இங்கே வந்து பின்னாடி வந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. கொண்டு வரக்கூடாதும்பாங்க, அதில் ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் சும்மா அங்கேயே வந்து எழுதுங்க. ஓகே, ஏன்னா இதில் பெரிய பெரிய கணக்கெலாம் பாருங்கள், இப்போ இவ்வளோ கொடுத்துருக்கான், இதெல்லாம் வந்து இங்கேயே யோசிச்சு எழுதுறதே கஷ்டம். இதை பின்னாடி கொண்டு போய் எழுதலாம் ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து அங்கங்கேயே வந்து முடிச்சிருங்க. கொஸ்டின் பேப்பர்லேயே ஆன்சர்லாம் எழுதிருங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்ச கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து பண்ணுங்கள். இப்போ ஒரு ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுறீங்க 200 கொஸ்டினில் ஒரு 150 கொஸ்டின் உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரிஞ்சாலே போதுமானது. 50 கொஸ்டின் தெரியலனாலும் நம்ம சமாளிக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஸ்டினை அட்டன் பண்ணுங்கள். தெரியாத கொஸ்டினுக்கெல்லாம் கரெக்டாக இடம் விடுங்க. இப்போ உதாரணத்துக்கு OMR ஷீட்டில் 35வது கேள்விக்கு ஆன்சர் தெரில, 48க்கு ஆன்சர் தெரில, 100வது கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிலன்னா அதுக்கெல்லாம் கரெக்டாக விட்டுருங்க. விட்டுட்டு கொண்டு வாங்க. ஓகேவா? அந்த விடுற இடத்துல இப்போ 35க்கு ஆன்சர் தெரில, 36க்கு ஆன்சர் போடுறீங்க, 36வது ஆன்சரை 35ல் போட்டுறாதீங்க, அது பெரிய தப்பு. அதுக்கெல்லாம் இங்கேயே ப்ராக்டிஸ் வந்து பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஸ்டினுக்கு ஆன்சர் போடுங்க, தெரியாத கொஸ்டின் இது பண்ணி. நான் அதற்கான ஒரு வீடியோ போட்டிருக்கேன், 90 + 20 + 40 எடுத்தால் போதுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கீழே கொடுக்குறேன், அதை வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள். அடுத்த ஆர்டர் ஆஃப் கொஸ்டின் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எடுங்க, அடுத்து மேக்ஸ் எடுங்க, அடுத்து ஜிஎஸ் எடுங்க. ஓகே, அடுத்து டைம் மேனேஜ்மெண்ட். இது வந்து ரொம்ப முக்கியங்க. டைம் மேனேஜ்மெண்ட்டில் தான் பாதி பேருக்கு சூனியமே இருக்கும். டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 45 மினிட்ஸில் உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ்லாம் வந்து போடுங்க. அடுத்தது 45 மினிட்ஸில் மேக்ஸ் போடுங்க. மேக்ஸுக்கு வந்து இப்போ உதாரணத்திற்கு ஏதாவது ஒரு சிம்பிளிஃபிகேஷன் கேட்குறான், அந்த கணக்கு நமக்கு தெரிலன்னா அதை விட தெரிஞ்சிருக்கணும். அந்த கணக்கு ஒரு கணக்குக்கு 10 மினிட்ஸ் எடுத்துக்கிறீங்க. ஒரு 3 கணக்கு இருக்குது, ஒரு 3 கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ், 5 மினிட்ஸ், 5 மினிட்ஸ்னு எடுத்துருக்கீங்க. அப்போ 3 கணக்குக்கு 20 மினிட்ஸில் எடுத்துட்டீங்கன்னா உங்கள் மேக்ஸ் கணக்கு சுவாகா. அடுத்த தமிழுக்கு டைம் பத்தாது, நீங்கள் தமிழை முடிச்சிருவீங்க. தமிழை முடிச்சுட்டு மேக்ஸுக்கு வந்துடுவீங்க. அப்போ மேக்ஸே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 3/4 மணி நேரத்தில் முடிக்க மாட்டீங்க, ரொம்ப நேரம் ஆயிரும், 1.25 மணி நேரம் ஆகும். அப்போ ஜிஎஸ் அப்படிங்கும் போகும்போதெல்லாம் டைம் பத்தாது. அப்போ மேக்ஸில் ஒரு கணக்கு தெரிலன்னா விட்டுறணும், தெரிஞ்ச கணக்குக்கு ஃபஸ்ட்டு ஆன்சரை போடணும், தெரியாத கணக்கு அதுக்கப்புறம் வந்து பிடிக்க தெரியணும். மேக்ஸ்லேயே உட்காந்துக்கிட்டு டைம் வந்து வேஸ்ட் பண்ண கூடாதுங்கிறதுல ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்து வச்சுக்கோங்க. இது 3/4 மணி நேரம்.
ஓகே, இது முக்கால் மணி நேரம். அடுத்து இது வந்து 1 மணி நேரத்தில் முடியுங்க. 1 hour 15 minutes போட்டிருப்போம், 1 மணி நேரம் முடியுங்க. அப்போ முக்கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம் எவ்வளோ? 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம், 1 மணி நேரம், 2.5 மணி நேரம். ஓகே, 2.5 மணி நேரத்தில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் நமக்கு 30 மினிட்ஸ் இருக்குது. இந்த 30 மினிட்ஸில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெரியாத ஒரு 50 கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் போட நான் ஒரு ட்ரிக் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். ஓகே, எல்லாத்துக்கும் வந்து பிஆ போடுங்க அல்லது எல்லாத்துக்கும் சிஆ போடுங்க, இந்த மாதிரி ஒன்று சொல்லியிருப்பேன். இது போக தெரியாத வினாக்களுக்கு விடையளிப்பது எப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ வந்து போடுவேன். அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ அடுத்து இந்த வீடியோலாம் பார்த்துட்டு அதுலேருந்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்க நான் உங்களுக்கு உருவாக்க சொல்லித்தரேன். அதை வச்சு இந்த 15 கொஸ்டின்ஸ் வந்து போடுங்க. ஓகே, அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 30 மினிட்ஸ் வந்து இந்த தெரியாத கொஸ்டின்ஸ்க்கு வந்து போடுவதற்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து 200 ஆஃபில் முடிச்சுட்டு 150 கொஸ்டின் 2 மணி நேரத்தில் உங்களுக்கு கரெக்ட் வந்துட்டுனாலே நீங்கள் பாஸுங்க. அடுத்த மீதி 30 நிமிஷத்தில் இந்த 50 கொஸ்டினில் கண்டிப்பாக ஒரு 20 to 30 question வரைக்கும் நம்மளால் தேர்த்த முடியும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் ஓகே, அடுத்து இந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங்னு ஒரு ஹெட்டிங் இருக்குல்ல, இதுதான் டைம் மேனேஜ்மெண்ட் வந்து இவ்வளோ தான் டைம் எடுக்கணும். இந்த 5 மினிட்ஸ் அப்படிங்கிறத நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இதை நீங்கள் கேன்சல் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக இந்த மெத்தட் வச்சுக்கோங்க. கேர்லெஸ் மிஸ்டேக் வந்துட்டு இப்போ உதாரணத்திற்கு ஏதாட்டும் ஒரு 2 கொஸ்டின் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்காக நீங்கள் பண்ணிட்டீங்க, மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா பொறுமையாக இருங்க. ஓகே, மீதி வந்து 198 கொஸ்டின் இருக்குது. அந்த 198 கொஸ்டினை நம்ம கரெக்டாக பண்ணுவோம் அப்படிங்கிறதுல ஒரு பிலீஃப்க்கு வந்து வாங்க. 2 கொஸ்டின் தப்பாக ஆகிட்டுன்ட்டு ரொம்ப ப்ரெஷராகவும் அந்த சுச்சுவேஷனை ஹார்டாக வந்து மாற்றிடாதீங்க. டேக் it ஈஸியாக வந்து இருங்க. அதுமாதிரி எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா 20 பேரும் படிச்சுட்டு வந்து எக்ஸாம், இப்போ எக்ஸாம் ஹாலில் 20 பேர் இருக்காங்கன்னா 20 பேரும் வந்து படிச்சுட்டு வந்து உட்காந்து எக்ஸாம் எழுத மாட்டாங்க. அதில் 10 பேர் வந்து சும்மா வந்திருப்பாங்க, சரி எக்ஸாம் அட்டன் பண்ணுவேன்ட்டு. 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து படிச்சிருப்பாங்க. அடுத்த ஒரு 3 பேர் வந்து இவங்க ஒரு 50% ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, இவங்க ஒரு 80% ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஒரு 2 பேர் மட்டும்தான் ஒரு 100% ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அப்போது நீங்கள் உட்காந்துட்டு மற்ற ஆட்களை பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒன்றும் படிக்காதவங்களாம் வந்து 1 மணி நேரத்தில் ஓஎம்ஆர் ஷீட்டை முடிச்சுட்டு சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்னடா வீட்டுக்கு விட மாட்டேங்காங்களா, எப்போதான் வீட்டுக்கு போவன்ட்டு அவங்களுக்கு தோணிட்டு இருக்கும். நீங்கள் அவங்கள பார்த்தா என்னடா இது முடிச்சிட்டாங்களா அப்படின்ட்டு நீங்கள் மற்றவங்கள பார்த்துட்டுலாம் எக்ஸாம்களில் ப்ரெஷராக கூடாது. நீங்கள் மற்றும் உங்கள் கொஸ்டின் பேப்பர் மட்டும்தான் பார்க்கணும். மற்றபடி யார் என்ன செஞ்சாலும் அது பார்க்கக்கூடாது. Don't compare in exam ஹாலில் உட்காந்துக்கிட்டு மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன சீக்கிரம் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் உட்காந்துட்டு கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இவ்வளோதான். ஓகேவா? ஓஎம்ஆர் ஷீட்டில் மிஸ்டேக் நிறைய பேர் பண்ணுவாங்க. ஓஎம்ஆர் ஷீட்டையும் கொஸ்டின் பேப்பர் ஹேண்ட்லிங் பண்ணுறதுல நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். அது என்னென்ன கன்ஃபியூஷன்லாம் சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. தெரிஞ்ச கொஸ்டினுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுங்கள், தெரியாத கொஸ்டின் லாஸ்ட்டு போடுங்க. ஃபஸ்ட்டு தமிழ் அட்டன் பண்ணுங்கள், அடுத்து மேக்ஸ் அட்டன் பண்ணுங்கள். மேக்ஸை வந்து 2ஆக இருக்கும், ரெண்டையும் வந்து அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜிஎஸ் அட்டன் பண்ணுங்கள். டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 2.5 மணி நேரத்தில் முடிச்சிருங்க. மீதி 30 நிமிஷத்தில் தெரியாத கொஸ்டின்ஸ்க்கெலாம் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். கேர்லெஸ் மிஸ்டேக் உங்களுக்கு தெரியாமல் வந்துட்டுனா கூட அதை கீப்பாக ஒரு காமாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி அதில் இம்ப்ரூவ் பண்ணுன்ட்டு பாருங்கள். எக்ஸாம் ஹாலில் வந்து யாரையும் வந்து பார்க்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய விதத்தில் வந்து இருப்பாங்க. அந்த ஆட்டிடியூட் வந்து உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்கிறது. ஓகேவா? இவ்வளோதாங்க. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணாலே நீங்கள் எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.